எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது PAN income tax போர்ட்டலில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது. டேரெக்டாக incometax.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு கார்னரில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணிங்கன்னா PAN number கேட்கும். இதில் PAN number கரெக்டாக ஃபீட் பண்ணிவிட்டு வேலிடேட்னு கிளிக் பண்ணிங்கன்னா PAN validated சக்ஸஸ்ஃபுல்னு மெசேஜ் வந்துடும். நம்ம இண்டிவிஜுவலாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுனால இதை வந்து இண்டிவிஜுவல் ஸ்டேஸ்னு கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இந்த பேஜில் நேம் ஒழுங்காக என்டர் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே செக் பண்ணிங்கன்னா name as per PAN database plus last name field கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலி ஃபுல் நேம் லாஸ்ட் நேம்லாம் என்டர் பண்ண போதும். பட் சம்டைம் அப்படி என்டர் பண்ணாலும் எரர் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளாக உங்கள் பேனோட ஃபிஃப்த்து லெட்டரை பாருங்கள். ஜென்ரலி ஃபிஃப்த்து லெட்டர் வந்து உங்களோட பேனோட ஃபஸ்ட்டு லெட்டரோட நேம் தான், லெட்டராக தான் இருக்கும். இந்த கேஸில் ஃபிஃப்த் லெட்டர் ஏன்னு இருக்குது, அரவிந்த் ராமகிருஷ்ணன். ஸோ இந்த அரவிந்த் ராமகிருஷ்ணன் பேரை நம்ம ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்னு போட்டு ட்ரை பண்ணுவோம். அப்படியும் எரர் வந்துச்சுன்னா அரவிந்த் ராமகிருஷ்ணன் இருக்கிறது ஃபுல் நேமே அப்படியே நம்ம வந்து லாஸ்ட் நேமில் போட்டு ட்ரை பண்ணுவோம். இது போட்டுட்டு உங்களுக்கு எரர்னு காமிக்குதுன்னா இது PAN டேட்டாபேஸ் படி என்ன நம்ம பேர் இருக்குதுன்னு அது பிரகாரம் அது செக் பண்ணதுக்கு இந்த வீடியோ எண்டில் அந்த ப்ரொசீஜர் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். So name as per PAN database போட்டுட்டு அந்த வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா டேட் ஆஃப் பர்த்தும் உங்களோட ஜெண்டர், உங்களோட ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ், ரெசிடெண்ட்டாக நான் ரெசிடெண்ட்டாக நீங்கள் கரெக்டாக ஃபீட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ரெசிடென்ட் நான் ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ் நீங்கள் கரெக்டாக ஃபீட் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். அது ஃபீட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணதும் அது வந்து உங்களுக்கு mobile number and email ID சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் கேட்கும். Mobile number and email ID ஜென்ரலாக நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் இமெயில் ஐடியே கொடுங்க. ஏன்னா அது ரெண்டுத்துக்கும் ஓடிபி தனித்தனியாக வரும். அது ஃபீட் பண்ணிவிட்டு அட்ரஸ்லாம் கரெக்டாக ஃபீட் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைலோட ஓடிபியும் இமெயில் நம்பரோட ஓடிபி ப்ராம்ப்ட் கேட்கும். Mobile number, email ID, OTP ரெண்டும் என்டர் பண்ணிவிட்டு அந்த பேசிக் டீட்டெயிலாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணதும் பாஸ்வேர்ட் பேஜ்க்கு வருவீங்க. பாஸ்வேர்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ்வேர்டில் ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஒரு ஸ்மால் லெட்டர் இருக்கணும், நம்பர் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். எக்ஸாம்பிளாக நாங்கள் இங்கே ரெஜிஸ்டர் #123 ஒரு எக்ஸாம்பிளுக்காக காமிச்சிருக்கோம். நீங்கள் அந்த பாஸ்வேர்டு க்ரைட்டீரியா செட் பண்ணுற மாதிரி பாஸ்வேர்ட் செட் பண்ணிவிட்டு ஒரு பர்சனலைஸ் மெசேஜ், உங்களுக்கு என்ன தேவையான பர்சனலைஸ் மெசேஜ் ஒன்று போடுமோ அந்த மெசேஜ் நீங்கள் போட்டுட்டு அதை கண்டினியூ பண்ணிடுங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணோடனே உங்களுக்கு PAN registered சக்ஸஸ்ஃபுல்னு அந்த மெசேஜ் வந்துடும். வீடியோவுக்கு நம்ம நடுவில் சொன்ன மாதிரி PAN database படி நான் எப்படி என்னோடய நேம் கண்டுபிடிக்கிறது, ஸோ அதுக்கு நம்ம இது ஒரு செப்பரேட் ஒரு கிளிப் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ PAN database படி நம்ம நேம் வெரிஃபை பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட்டு income tax department லாகின்க்கு போங்க. அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்டில் போனீங்கன்னா இங்கே இபே டேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இபே டேக்ஸில் உங்கள் PAN number டேரெக்டாக எதுவுமே ஸ்பேஸ் இல்லாமல் நீங்கள் ஃபுல் PAN அப்படியே என்டர் பண்ணுங்கள். அந்த சேம் PAN confirm பண்ணணும். அந்த PAN இங்கே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர் கீழே நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இந்த மொபைல் நம்பர் நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். ஆதார் ரெஜிஸ்டர்டோ PAN ரெஜிஸ்டர்டோ தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி கேட்கும். இந்த ஓடிபி நீங்கள் ஃபீட் பண்ணிவிட்டு கண்டினியூ ப்ரெஸ் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட PAN database படி என்ன நேம் இருக்குன்னு காமிச்சிடும். அந்த நேம் நீங்கள் உங்களோட PAN card கூட மேட்ச் பண்ணிவிட்டு உங்களை அந்த கரஸ்பாண்டிங் பேஜில் கரெக்டாக ஃபீட் பண்ணி PAN-ஐ ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் எந்த விதமான இஷ்யூ வந்தாலும் நீங்கள் BeyondÕ டீமை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் this video.